Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் குயிக்காக செய்கிற மாதிரி காளான் தொக்கு தான் செய்ய போகிறோம். இது வந்து சப்பாத்திக்காக நான் இன்றைக்கி செய்கிறேன். பூரிக்கு வேணாலும் வச்சுக்கலாம், ரைஸ் கூட வச்சு சாப்பிடும்போது இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பட்டர் காளான் வந்து ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்டார் அனீஸ், கிராம்பு 2 போட்டு பட்டை போட்டிருக்கிறேன். சோம்பு சேர்த்திட்டு நல்லா பொரியட்டும். இப்போ வந்து நான் காளான் சுக்கா போட்டிருக்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுவும் காளான் கிரேவி. இப்போ வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சின்ன வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன், சின்ன வெங்காயம் பல்லாரி ரெண்டுமே. அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போது இஞ்சி பூண்டு வந்து நான் இடித்து வச்சுக்கிறேன். அரைச்சி போடுறத விட பேஸ்ட்டாக போடுறத விட இந்த மாதிரி இடித்து போடும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கின பிறகு நம்ம 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். அது கூடவே நான் வந்து ரைஸுக்கு கொஞ்சம் தொக்கு பதத்துக்கு எடுத்துகிட்டு சப்பாத்திக்கு வந்து கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி லூஸ் பண்ணி விட்ட போகிறேன். இப்போ வந்து 2 தக்காளி வந்து போட்டாச்சு. இப்போ ஹை ஃப்ளேமில் இதில் இந்த பர்னரில் வச்சுக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கணும். தக்காளி வந்து நல்லா வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய காளான்களை சேர்த்திடலாம். அதுக்கு முன்னாடி உப்பு தேவையான அளவு சேர்த்திட்டேன். இப்போ இந்த காளான் வந்து நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளி கூட நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா சாஃப்டாக ஆன பிறகு நம்ம காரத்துக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் தான் நான் இன்றைக்கி சேர்த்த போகிறேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூளும் 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. சீரகத்தூள் வேணுன்னா கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூனும் கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. நான் எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன் 1.5 ஸ்பூன் அளவுக்கு. அது சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பச்சை வாசனை போகிற வரையிலும் நல்லா கம கம வாசனையாக இருக்குது. குயிக்காக செஞ்சிடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து காஷ்மீரி சில்லி போட்டுக்கிறேன், கலருக்காக, காரம் இருக்காது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்காக நான் பாதி வந்து எடுத்துகிட்டு மீதியில் இன்னொரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வந்து கிரேவி பதத்துக்கு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்து இதே மாதிரி வேணாலும் வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த பச்சை வாசனை போகிற வரையிலும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மசாலாவெல்லாம் நல்லா கலந்து வரணும். இந்த காளானில் நல்லா பிடிக்கணும் மசாலா எல்லாமே.
உங்களுக்கு எந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து கட்டியாக இருக்கிறது கொஞ்சம் சாதத்துக்கு எடுத்து வச்சுட்டு மீதி கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு எடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போ வந்து குயிக்காக செஞ்சிடலாம். 10 நிமிஷத்தில் இந்த கிரேவி வந்து ரெடி ஆயிரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, நல்லா தொக்கு பதத்துக்கு வந்துச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.